இப்போ ஒரு வழியாக ப்ரௌன் மணியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு முத்து. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே எல்லாருக்கும் பார்த்துட்டு, என்ன இந்த மாதிரி ரோஹிணியோட மாமா மாதிரி இருக்கு, எப்போ ஊர்லேருந்து வந்தாங்க ரோஹிணி, நீ சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் வந்து நம்ம மனோஜ் கேட்க, உடனே இவர் வந்து ப்ரௌன் மணி, இவர் வந்து மலேசியா மாமாலாம் கிடையாது, என்ன ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்லரமா அப்படின்னு முத்து வந்து கேட்கும்போது வந்து என்ன எல்லாரும் கிறுக்கு பிடிச்சிருச்சா, கிறுக்கு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் கத்த, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, என்ன எங்கள் மாமா வந்து கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் விளையாடுறீங்களா அப்படின்னு ரோஹிணி இன்னுமே கேமை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. எல்லாரும் வாங்க மாமா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, உடனே நல்லா இன்னும் நடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மீனா சொல்கிறாங்க. இப்போயாவது உங்கள் ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுங்கள் ப்ரௌன்மணி அப்படின்னு சொல்லி கத்துறாரு ஒரு பக்கம் முத்து. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் ஏரியாவில் என் பேர் வந்து ப்ரௌன்மணி, நான் கறிக்கடை வச்சுருக்கேன், எங்கள் ஏரியாவில் ஏதாவது நாடகம் அப்படின்னா நான் வந்து நடிப்பேன். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஃப்ரெண்டு வித்யா தான் கூப்பிட்டு என் ஃப்ரெண்டோட வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் பண்ணேன். ஆனால் உங்களெல்லாம் நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, நான் எதுக்குமே காசு கூட வாங்கலை, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, எதுக்காக அப்படி பண்ணீங்க, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் எப்படி நம்பினோம், ஏன் இப்படி நடிச்சு எங்களெல்லாம் ஏமாத்துறீங்க, உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையா அப்படின்னோடனே, அதுதான் எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே ஒரு பக்கம் ரோஹிணியோட முகத்தை பார்க்கணுமே அப்படியே ஆடி போயிருக்காங்க. என்ன பார்லரமா அவங்க குட்டெல்லாம் வெளியே வந்துச்சா அப்படின்னு ஒரு பக்கம் முத்து வந்து கத்த, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இப்போது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ப்ரௌன் மணி கிளம்ப, இன்னொரு பக்கம் விஜயா ஆண்டி ஆண்டி நீ எப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்த, உன்னை எவ்வளோ நம்பியிருப்பேன், ஆனால் எவ்வளோ துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ரோஹிணி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போகிறாங்க. ஸோ இதையும் தாண்டி ரோஹிணி அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது, அடுத்தடுத்த இவங்க மறைச்சி வச்சிருக்க தப்பெல்லாம் இப்போ வெளியில் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.